சர்க்குருவே சரணம். சாமி பகவான் சற்குரு நம்ம வணங்குறோம். நம்ம வணங்குறது அவருக்கு தெரியுதா? நம்ம கூட இருக்கிறாரா? நமக்கே இவ்வளோ சோதனைலாம் நடக்குது அப்புறம் நமக்கு ஒரு சந்தேகம் வரும் மனசில். அப்படி நமக்கு ஒரு சந்தேகம் வரும் பொழுது நமக்கு நாமே வந்து ஒரு குழப்பத்துக்கு ஆளாவோம். அப்படி குழப்பத்துக்கு ஆளாகும் பொழுது தெளிவு வேணும் இல்லையா? அப்போ நம்ம ரொம்ப டீப்பாக கும்பிடுவோம். அப்படி கும்பிடும் பொழுது பகவான் நமக்கு வந்து நமக்கு கூட இருக்கிறாரு, நமக்கு எல்லாம் பண்ணுறாரு செய்கிறாங்கிறத மனப்பூர்வமாக நம்ம உணர்கிற அளவுக்கு சில விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நமக்கு வந்து இப்போ என்ன தேவை இருக்கோ அந்த தேவையை நோக்கி ஓடும்போது பகவானை வேண்டிக்கிட்டு போவோம். அது தேவை நிறைவேறும். அப்போது ஒரு நம்பிக்கை வந்துடும். அப்போ அது ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா பகவானே சரி பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சாமிகிட்ட மன்றாடுவோம். அது சரி பண்ணுவாங்க. மெயினாக என்னென்னா மனக்கவலை, அது எல்லாத்தையுமே சாமி வந்து ஒரு நொடி பொழுது மாற்றி விடுவாங்க. சில விஷயங்கள், சில கோரிக்கைகள் நமக்கு நடக்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாக இருக்குங்கிற போது அதுக்காக சாமியை நம்ம வெறுக்க முடியாது. நமக்கு கனவுல வருவாங்க. எல்லாத்துக்கும் மேலே பகவான் நம்ம கூட இருக்கிறாங்க, நமக்கு வழிகாட்டுறாங்க அப்படி முழு நம்பிக்கை நமக்கு இருக்கும் பொழுது தான் நாம் அதை உணரவே முடியும். நாம் சாமியை கும்பிட்டதுக்கப்புறமா நாம் சாமியை கும்பிட்டாலும் கும்பிடட்டாலையும் சாமி நம்மளை கைவிட மாட்டாங்க. சாமி வந்து மனிதர்கள் இல்லை. நாம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சாமியை நினச்சி கும்பிட்டோமோ அதை விட 2 மடங்கு நம்மளை அவங்க நினச்சிட்ருப்பாங்க. அதான் உண்மை. பகவான் சற்குரு வந்து மற்ற வெட்டி ரூபத்தில் வராங்க, பட்டாம்பூச்சி ரூபத்தில் வராங்க, அதெல்லாம் ஒரு நம்பிக்கை. அதையும் தாண்டி செயல்பாட்டில் வந்து பகவான் காட்டுவாங்க. கனவுலையும் வந்து பேசுவாங்க. நமக்கு தேவைகளை என்ன தேவைகளோ அந்த தேவையை வந்து அவங்க சில நேரங்களில் சரியான அந்த பிரச்சனை விட்டு பூர்த்தி பண்ணுவாங்க. அப்படியே சில தேவைகளை நமக்கு பூர்த்தி பண்ணலைங்க, என் கோரிக்கை எதுவுமே நிறைவேறலைங்க, அப்போ எங்களுக்கெல்லாம் சாமி வந்து துணை இல்லையா, எங்களை பிடிக்கலையா அப்படின்னு நினைக்கக்கூடாது. கட்டாயமாக என்றைக்கு சாமி போய் பார்த்து கும்பிட ஆரம்பிச்சிங்களோ அன்னையிலேருந்து உங்களை பார்த்துட்ருக்காங்க. அந்தந்த நேரம் வரும்போது அது எது சரி பண்ணுவாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை.
பகவான் கருணை கடல், எல்லார் மேலேயும் உண்மையான அன்பு வச்சிருக்கிறவர் இறைவன். அதனால் சாமி வந்து சில நேரங்களில் கனவுலேயும் வந்து கூட அதுக்கு பதில் சொல்லுவாங்க நீங்கள் கேட்குற கேள்விக்கு. அதை நீங்கள் வந்து அதை வச்சு புரிஞ்சுக்கிறலாம். பகவான் வந்து வீட்டுக்கு வருவாங்க. சில பேருக்கு நேர்லேயும் காட்சி கொடுத்துருக்காங்க. நமக்கு மனம் வெறுத்து போய் கத்துவோம், சாமி எதையுமே செய்யலைன்னு. ஆனால் சாமி தான் செஞ்சாங்கன்னு சொல்லி தெரியாத அளவுக்கு எல்லாமே செஞ்சிட்ருப்பாங்க. அதை செயல்பாடு நமக்கு புரிஞ்சு கூட முடியாது. நமக்கு நடந்த எல்லா செயல்பாடும் சாமி தான் செய்கிறாங்க. அது உண்மை. என்றைக்கும் சாமி நான் தான் செஞ்சேன்னு காட்டிக்கவே மாட்டாங்க. சற்குருவே சரணம்.